எல்லாருக்கும் வணக்கம் நான் உன் பிரகாஷ் பேசுகிறேன் இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும் மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த இடம் குறிப்பிட்டு ஒரு கேள்விகளை நீங்கள் கேட்கலாம் கண்டிப்பாக எல்லோருடைய கமெண்ட்ஸ்க்கும் வரைக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க சரிங்களா அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க நான் நிறைய லைக்ஸ் வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும் சரிங்களா முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்டை போட்டுட்டு கூட வீடியோவை நீங்க பார்க்க ஆரம்பிங்க சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம் இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மிதன ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ராசி பற்றி நம்ம தெளிவா பார்க்க போகிறோங்க இந்த ஏப்ரல் மாதம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட மீன ராசியில ஐந்து கிரக சேர்க்கை அப்படின்றது இந்த மாசத்துல நிகழ போகுதுங்க சரிங்களா அதாவது சனி ராகு சுக்கரன் புதன் சூரியன் ஆகிய ஐந்து கிரகங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல சேர்றாங்க இது வந்து மிதுனத்துல பிறந்தவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டா கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அவர் தெளிவா பார்க்கலாம் சரிங்களா ஏன்னா இந்த மாதம் முழுக்கவே ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய புதன் ராசிக்கு பத்தாம் இடத்துல வீசம் பெற்று வக்ரம் பெற்ற தன்மையில் இருக்காருங்க சரிங்களா அது நீச பக்ரம் ஓரளவுக்கு வந்து பலம் தான் இடத்துல ஒரு பலம் இழக்கல இழந்த பலத்தை மீண்டும் பெறுவார் அப்படின்னு சொல்லலாம் அது வந்து எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை கொடுக்கும்ன்றதையும் நம்ம பார்க்கலாம் மிதன ராசி மிதனராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன் மிதன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசியா வருதுங்க அச்சரங்களை பொறுத்த வரைக்கும் மிதன ராசியில் மிருக மூன்று மற்றும் நான்காம் பாதமும் திருவாதிரை முதல் நான்கு அச்சர பாதங்களையும் புனர்பூசம் முதல் மூன்று அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மிதன ராசி மிதன் பொறுத்த வரைக்கும் இந்த மாத்திரைய முதல் பகுதி எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது முதல் பகுதி உங்களுக்கு வந்து சுமார் அப்படின்னே சொல்லலாம் ஆனா இரண்டாவது பகுதியில வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக வரும் அது என்னன்னு சொல்லிட்டு அடுத்து சொல்றேன் சரிங்களா இந்த மாத்திரிய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பத்தாம் இடத்துல ஐந்து கிரகங்கள் இணையிறது வந்து பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக சில நன்மை தீமைகளை கொடுக்கும் ஃபர்ஸ்ட் விஷயம் கொஞ்சம் வேலை ரீதியாக கொஞ்சம் அலைச்சருக்குள்ள கொடுக்குங்க சரிங்களா ஏன்னா இந்த மாதம் முழுக்கவே செவ்வாய் நீசம் லாபாதிபின்னு சொல்லப்படக்கூடியவர் நீசம் அப்போ முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்க வேலை ரீதியாகவும் சரிங்க தொழில் ரீதியாகவும் சரிங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அதற்கான ஒரு அங்கீகாரம் அப்படின்றது பெருசாக கிடைக்காதுங்க சரிங்களா உங்களை வந்து குறை கண்டுபிடிக்கிறதுல தான் இருப்பாங்க எல்லாருமே சரிங்களா நீங்க வந்து பர்ஃபெக்டா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்ட் ஒரு ஒர்க் ஆஃப் முடிச்சுட்டு இருப்பீங்க மீதி பத்து பர்சன்ட் ஒரு கம்ப்ளீஷன் இருக்கும் அந்த நைன்டி பர்சன்ட் முடிச்சது யாருமே பார்க்க மாட்டாங்க அந்த பத்து பர்சன்ட் ஏன் முடிக்கல அப்படின்றதான் வந்து பார்த்து உங்களை வந்து நோண்டுவாங்க ஸோ இத்தகைய அமைப்புகளையும் இந்த ஐந்து கிரக இணைவு கொண்டது கொடுக்கும் இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சரிங்களா அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்து வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் நிதானமாக இருங்க சரிங்களா உங்களை வந்து மட்டம் தட்டினாலும் சரி உங்களை குறை கண்டுபிடிச்சு உங்களை வந்து ஓரம் கட்டு நினச்சாலும் சரி முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரி சரின்னு சொல்லிட்டு போங்க அவசரப்பட்டு எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வார்த்தையை விட வேண்டாம் கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்குங்க சரிங்களா பிடிவாத குணத்தை கொஞ்சம் குறைச்சிக்குங்க சரிங்களா கொஞ்சம் எல்லாத்தையும் விட்டு இறங்கி வாங்க சரிங்களா ஒரு நாள் உங்களுக்கும் வாய்ப்பு வரும் அந்த சமயத்தில் நீங்கள் பாத்துக்கீங்க ஆனால் இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நேரம் வந்து வேலை ரீதியாக இல்லை பனிச்சுமைகளே சற்று கூடுதலாக இருக்கும் இந்த காலகட்டங்கள்ல ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ராகு சனியினுடைய ஆதிக்கம் வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கு எப்பவுமே அந்த ராகு சனி சூரியன் புதன் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதன் அப்படின்ற ஒரு அலிகிரகம் சரிங்களா அவர் வந்து யாரோட சேர்றாரோ அந்த கிரகத்தினுடைய தன்மையை அப்படியே வந்து பிரதிபலிப்பார் அதுதான் புதனுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு சரிங்களா அதாவது பாபரோட சேரும் போது பாபராகவும் சுபரோட சேரும்போது சுபராகவும் இந்த புதன் வந்து பிரதிபலிப்பார் அப்படின்னு சொல்லலாம் அந்த பார்க்கும் பார்க்கும்போது அவர் பாபர்கள் அப்படின்னு சொல்ல படக்கூடிய சனி ராகு அதே மாதிரி சூரியன் ராகுவோடையும் சனியோடையும் சேர்ந்த சூரியனோட சேரும் போது இந்த புதனும் பார்த்தீங்கன்னா கிடுவர் ஸோ அந்த அளவுக்கு அப்ப வந்து நீங்களாதான் போய் பிரச்சனை எல்லாம் மாட்டுவீங்க இந்த டைம்ல சரிங்களா பிரச்சனை வந்து பெரும்பாலும் உங்களை தேடி வர்றதை விட நீங்களா வாழின்ற போய் கலையை கொடுப்பீங்க அதனால முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா தேவையில்லாத விஷயத்துல மூக்கு நுழைக்காதீங்க கொஞ்சம் அமைதியாவே இருங்க பொறுமையாவே இருங்க எல்லா விஷயத்துலயும் பாத்தீங்கன்னா நிதானம் கொஞ்சம் தேவை உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை தொழில் ரீதியாக சரிங்களா அதே மாதிரி வியாபாரம் செய்கின்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஸ்டமர்ஸ் கிட்ட கொஞ்சம் நலிவு சொல்லியோட பேச கத்துக்குங்க சரிங்க கொஞ்சம் ஸ்டபனா இருக்காதிங்க வாக்குவாதங்களுக்கு ஒரு சிலருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சுக்கிறது சிறப்பா இருக்கும் அதற்கடுத்து ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைவு பெற்ற தமிழிலையும் இரண்டாம் இடத்துல செவ்வாய் நீசம் பெற்ற தமிழக திருமணம் சார்ந்த முயற்சிகள் வந்து எடுக்கலாமா கொஞ்சம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவுதான் கொஞ்சம் தள்ளி போட்டது நல்லா இருக்கும் ஏன்னா இந்த வைகாசி மாதம் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் குரு ராசிக்குள்ள வந்துருவாருங்க சரிங்களா அதாவது மே மாதத்திலேயே இரண்டாவது பகுதி குரு ராசிக்குள்ள வந்துருவார் குரு பயிற்சி நடக்க மே பேமாத்துடைய செகண்ட் ஹாஃப்ல குரு பயிற்சி நடக்க போகுது ராகுது பயிற்சியும் நடக்க போது இது உங்களுக்கு நல்ல ஒரு ஃபேவரா இருக்கு அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்கள் திருமணம் சார்ந்த முயற்சிகள் திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே கொஞ்சம் ரெண்டு மாசம் கழிச்சு பண்றது உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி குருபலம் வருது சரிங்களா இந்த குரு பயிற்சியில இருந்து மிதன ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு குருபலம் வர்றதுனால நிச்சயமாக ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை இது வந்து உண்டு பண்ணி கொடுக்கும் ஒரு ஏற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும் எடுத்த காரியத்துல ஒரு வெற்றியை உண்டு பண்ணி கொடுக்குங்க அதாவது மங்களகரமான விஷயங்கள் எல்லாமே மிருதினத்துல பிறந்தவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள போகுது அப்படின்றது ஒரு உண்மையான தத்துவம் சரிங்களா ஆனா வந்து குரு ராசிக்குள்ள வரதுனால எல்லா விதமான சகல சௌபாகியமும் சந்தோஷங்களையும் கொடுப்பார் ஆனா இந்த ஏப்ரல் மாதம் கொஞ்சம் சுமார் தான் உங்களை பொறுத்த வரைக்கும் சரிங்களா இந்த ஏப்ரல் மாதத்துடைய முதல் பகுதி குடும்ப வாழ்க்கைக்கும் சரிங்க வேலை ரீதியாகவும் சரிங்க கொஞ்சம் அலைச்சல்களை கொடுக்கும் அதே மாதிரி பேச்சால் பிரச்சனையை கொடுக்கும் இப்ப பேச்சை குறைச்சிக்கிட்டாவே பாதிக்கு பாதி பிரச்சனை நீங்கள் சரி பண்ணிட முடியும் சரி இரண்டாவது பகுதியாச்சும் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா பொருளாதார ரீதியாக நல்லா இருக்கும் எப்படி நல்லா இருக்கும் சூரியன் மூன்றாம் சொல்லப்படக்கூடிய சூரியன் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல உச்சமாக்குறார் அதாவது செவ்வாய் நீசம் அவருடைய வீட்டில் ஒரு ஓரமாக வரும்போது நீசபங்க ராஜயோகம் கிடைச்சிரும் ஸோ அந்த வகையில பிறக்கும் போது லாபாதிபின்னு சொல்லப்படக்கூடியவர் நீச பங்கத்தை அடையறனாலையும் ராசிக்கு லாபஸ்தானத்துல ஒரு உச்சகிரகமான சூரியனை போய் உட்காரதுனாலையும் கண்டிப்பா அரசு அரசு சார்ந்த முயற்சிகள் வெற்றி பெறும் அரசியல்வாதிகளால் ஆதாயங்கள் கிடைக்கும் அரசாங்கத்துல உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்களுடைய சில நட்பு வட்டாரங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் சரிங்க அவங்களால சில முன்னேற்றங்கள் கிடைக்கும் அவங்களால ஒரு உதவிகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம் சரிங்களா அதே மாதிரி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் வெற்றியை கொடுக்கும் அது எதுவாக இருந்தாலும் சரி குறிப்பா அரசு வேலைக்காக முயற்சி பண்றவங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள் தற்போது தேடி வரும் இரண்டாவது பகுதியில் அது மட்டும் இல்லாமல் இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம் வலுவாட்டினாலும் நல்ல ஒரு விடா முயற்சி நல்ல ஒரு என்ன சொல்றது ஏன்னா அவரே மூன்றாம் அதிபதி மூன்றாம் அதிபதி தான் முயற்சி கொடுப்பார் முயற்சியில வெற்றியும் அவர் தான் கொடுப்பார் அந்த வகையில பார்க்கும்போது நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி முயற்சி பண்ணி உங்களுடைய தரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ப்ரூவ் பண்ணுவீங்க இதுதான் என்னோட குவாலிட்டி இதுதான் வந்து நான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து நீங்க ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரமானது இருக்கும் உங்களை நீங்க நிரூபிப்பீங்க அதுதான் முக்கியமான விஷயம் சரிங்களா அது மட்டும் இல்லாமல் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் சரிங்களா எந்த ஒரு காரியத்திலையும் பார்த்தீங்கன்னா தோண்ட போக மாட்டீங்க மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து அதுல வந்து வெற்றி பெறணுன்ற ஒரு எண்ணமே மனசுல அதிகமாக ஓடிக்கொண்டே இருக்கும் அது மட்டும் இல்லாம வருமானம் நல்லா இருக்குங்க சரிங்களா ஒரு பத்து ரூபாய் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபா லாபம் பெறுவீங்க அந்த இடத்துல சரிங்களா அந்தளவுக்கு வியாபாரம் தொழில் ரீதியாக நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் எதாச்சும் பண்ண போறீங்கன்ற பட்சத்துல இந்த டைம் வந்து நல்ல ஒரு லாபத்தையும் நல்ல ஒரு வருமானத்தையும் கொடுக்கும் அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல செவ்வா வந்து நீச பங்கம் அப்படின்ற அமைப்புல இருக்கிறதுனால கொஞ்சம் அவர் வந்து ரெண்டாம் இடத்துல பெரும்பாலும் வலுக்க கூடாது மீனத்துல பொறுத்தவரைக்கும் செவ்வாய் வந்து நீசம் வாங்குறதுல தான் அவர் வந்து நீசமாகும் போது ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும் ஆனால் ஃபேமிலி லைஃப்பில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பேன் சரிங்களா அதனால் வந்து குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் முதலத்தில் பிறந்தவளுக்கு இந்த ஏப்ரல் மாதம் கொஞ்சம் சுமார் தான் கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள் குடும்பத்தில் வாக்குவாதங்கள் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் தேவையில்லாத விஷயத்தால் சண்டை வர்றது தேவையில்லாமல் ஒரு பிரச்சனை அது பிரச்சனையே கிடையாது ஆனால் அந்த பிரச்சனை உங்களுக்கு பிரச்சனையாக வந்து நிற்கும் சோ இப்படிப்பட்ட அமைப்புகளும் கொஞ்சம் கொடுக்கும் சரிங்களா வந்து நேரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் வந்து இந்த டைம்ல நீங்க முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கங்க பேச்சில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டாவே நிச்சயமா உங்களால வந்து பாதிக்கு பாதி பிரச்சனையை வந்து ஓவர்கம் பண்ணி ஈஸியா நீங்க வந்து வெளியே வர முடியும் சரிங்களா ஆனால் எல்லாச்சும் பெருசா கவலை கொள்ளவும் தேவை இல்லை ஆனா நிச்சயமா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு மாற்றத்தை கொடுக்குறேன் செகண்ட் ஹாஃப பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி இந்த டைம்ல முக்கியமா முருகர் வழிபாடு பண்றது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும் ரெண்டாவது துர்கை வழிபாடு மேற்கொள்றது இன்னும் நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் நிலத்துல பிறந்த உனக்கு அதே மாதிரி சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்துல ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி மாலை ஆறு மணி முதல் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி விடியற்காலை அதாவது நடு இரவு ஒரு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க சரிங்களா இந்த டைம்ல சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து உங்க ராசிக்கு குடும்பாதிபதியா வருவாருங்க அந்த குடும்பாதிபதி எட்டுல வரையும் போது குறிப்பா பர்டிகுலரா இந்த நாட்கள்ல மட்டும் கொஞ்சம் பேச்சில கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும் திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுக்கும் சரிங்களா விட்டு கொடுத்து போகணும் கொஞ்சம் அதே மாதிரி வாக்குவாதங்கள் சார்ந்த விஷயங்கள் கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள் வேலை தொழில் ரீதியாக இருக்கும் வேலை சேர்த்துலயும் சரி தொழில் ரீதியாகவும் சரி குடும்ப வாழ்க்கையிலும் சரி கொஞ்சம் பேச்சுல கொஞ்சம் நீங்க வந்து கவனம் எடுத்துக்கிட்டா பேச்சை குறைச்சிக்கிட்டாவே நிச்சயமா வாழ்க்கையை வந்து சிறப்பா இருக்கும் இந்த சந்திராஷ்டிரமா நாட்களை பொறுத்த வரைக்கும் மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம் சரிங்களா அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின அதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம் அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி உங்களோட தோன்ற விஷயங்க நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும் அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன் சரிங்களா நன்றி வணக்கம்